அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். NDA கூட்டணி 384 இடங்களையும் இந்தியா கூட்டணி 118 இடங்களையும் கைப்பற்றும். டைம்ஸ் ஆஃப் நடத்திய கருத்து கணிப்பின் அடிப்படையில் இந்தியா முழுவதும் நடைபெறவுள்ள 18வது மக்களவைத் தேர்தலில் இந்தியா முழுவதும் உள்ள 543 மக்களவை தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா நடத்திய கருத்து கணிப்பின் அடிப்படையில் NDA கூட்டணி 384 இடங்களை கைப்பற்றும் என்றும் இந்தியா கூட்டணி 118 இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மற்ற கட்சிகள் 41 இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. BJP தனித்து 329இலிருந்து 359 தொகுதிகளை கைப்பற்றும் என்றும் Congress இந்த முறை 27இலிருந்து 47 தொகுதிகளை மட்டுமே கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி 2019ஆம் ஆண்டு 303 இடங்களை கைப்பற்றி இருந்தது. அதோடு தற்பொழுதைய வெற்றியை ஒப்பிடும் பொழுது 26இலிருந்து 56 இடங்கள் வரை அதிகமாக பெற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. Congress கட்சி 2019ஆம் ஆண்டு 51 இடங்களை மட்டுமே பெற்றிருந்தது. அதைவிட 14 தொகுதிகள் குறைவாகவே இந்த முறை பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. ஒருவேளை இறுதி நேர கள நிலவரங்கள் மாறினால் Congress கட்சி கூடுதலாக 6 இடங்களை பெறும். சென்ற முறையை விட இந்த முறை கூடுதலாக 6 இடங்களை பெறலாம். அப்பொழுது பார்த்தாலும் 58 இடங்களை மட்டுமே Congress கட்சியால் கைப்பற்ற முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. மாநில கட்சிகளான YSR Congress கட்சி ஆந்திர மாநிலத்தின் ஆளும் கட்சியாக இருந்து வருகிறது. YSR Congress கட்சி 21இலிருந்து 22 இடங்களை கைப்பற்றலாம் என்று கூறப்பட்டுள்ளது. திமுக கூட்டணி 24இலிருந்து 28 இடங்களை கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. TMC கட்சி 17இலிருந்து 21 இடங்களையும், BJD கட்சி 10இலிருந்து 12 இடங்களையும், ஆம் ஆத்மி கட்சி 5இலிருந்து 7 இடங்களையும், மற்ற கட்சிகள் 72இலிருந்து 92 இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவை பொறுத்தவரையிலும் NDA கூட்டணி 99 இடங்களை கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்தியா கூட்டணி 81 இடங்களை கைப்பற்றும் என்றும் மற்ற கட்சிகள் 30 இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தென்னிந்திய மாநிலங்களான ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி போன்ற பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சிக்கு செல்வாக்கு இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக கர்நாடகாவில் பாரதிய ஜனதா கட்சி ஆளும் கட்சியாகவும் இருந்துள்ளது. தற்பொழுது எதிர்க்கட்சி வரிசையிலும் உள்ளது. மற்ற மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய வாக்கு வங்கிகளும் இல்லை. இவர்களுக்கு பெரிய வெற்றியும் கிடைக்கவில்லை. எனவே தென்னிந்திய மாநிலங்களை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கர்நாடகாவில் அதிக செல்வாக்கும், அதனைத் தொடர்ந்து தெலுங்கானாவில் ஓரளவுக்கு மட்டுமே செல்வாக்கு உள்ளது. திமுக 21 இடங்களிலிருந்து 22 இடங்களை கைப்பற்றும் என்றும், அதிமுக 1லிருந்து 3 இடங்களை கைப்பற்றும் என்றும், பாரதிய ஜனதா கட்சி 2லிருந்து 6 இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மற்ற கட்சிகளான பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி 4லிருந்து 5 இடங்களை கைப்பற்றலாம் என்று கூறப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக கூட்டணி தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் 38 இடங்களை கைப்பற்றி இருந்தது, தேனி தொகுதியை தவிர்த்து. இந்த முறை வெற்றி சதவீதம் குறையும் என்று கூறப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு திமுக தனித்து 21 இடங்களை வெற்றி பெற்றிருந்தது. அதாவது திமுக போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற்றிருந்தது. 2019ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி ஒரு இடங்களை கூட கைப்பற்றவில்லை. ஆனால் இந்த முறை 2லிருந்து 6 இடங்கள் வரை கைப்பற்ற வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் 4 மாதத்திற்கு முன்பு வெளியிடப்பட்ட கருத்து கணிப்புகள் அனைத்துமே திமுக கூட்டணியே 39 இடங்களையும் கைப்பற்றும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது கூட்டணிகள் உருவான பின்பு கூட்டணி கட்சிகளினுடைய பலத்தினுடைய அடிப்படையில் இந்த கருத்து கணிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. திமுக அனைத்து தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று கூறி வந்த ஊடகங்கள் தற்பொழுது 29 தொகுதிகளை மட்டுமே கைப்பற்ற முடியும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதிமுக தேர்தல் பணி சுணக்கமாக இருந்து வருகிறது என்றும், அதிமுக சிறப்பாக தேர்தல் பணி ஆற்றும் பட்சத்தில் இறுதி நேரத்தில் 3லிருந்து 7 தொகுதிகள் வரையிலும் கூட அதிமுகவால் கைப்பற்ற முடியும் என்றும், இதனால் திமுகவினுடைய வாக்கு வங்கியும் வெற்றி சதவீதமும் மேலும் குறையும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நடத்தப்பட்ட லயோலா மற்றும் பேராசிரியர் ராஜநாயகத்தினுடைய கருத்து கணிப்புகளும் இதையே தெரிவிக்கின்றன. திமுக கூட்டணி இந்த முறை 29 இடங்களை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே கூறப்பட்டுள்ளது. அதிமுகவை பொறுத்தவரையிலும் பிரபலமான வேட்பாளர்களை அறிவிக்கவில்லை. இதனால் அதிமுக பல இடங்களில் 3வது இடத்தை தான் பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலும் கூட்டணியை பலமாக உருவாக்கிவிட்டார்கள். கூட்டணியில் உள்ள தலைவர்களை அதிக அளவு தேர்தலில் நிறுத்தியுள்ளார்கள். இதனால் அவர்களினுடைய வெற்றி சதவீதம் உயரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது மட்டும் அல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி பல இடங்களில் 2வது இடத்தை பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி என்பது தமிழகத்தில் உயரும் என்றும், சென்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கியும் உயரும், வாக்கு சதவீதமும் உயரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு வித்திடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. திமுக சென்ற தேர்தலை விட 4% வாக்குகள் அதிகமாக பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று அதிமுக சென்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் 8% வாக்குகளை குறைவாக பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நான்காவது அணியாக உள்ள நாம் தமிழர் கட்சி சென்ற தேர்தலில் 7% வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த தேர்தலில் 12% மேற்பட்ட வாக்குகளை பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் அதனுடைய வளர்ச்சி ஒவ்வொரு தேர்தலுக்கும் அதிகரித்து கொண்டே வருகிறது. இது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய உத்வேகமாக அமையும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நன்றி.